வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஈச்சர் 5660 டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Eicher 5660 tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறாங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு அந்த சேனல் எபோட்டில் இருக்கிறங்க, தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்தலாங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த ஈச்சர் 5660 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 50 HP power கொண்ட இன்ஜினுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் தான் பட்டனோட இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா பம்பரு பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்பொழுது வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்கமான கண்டிஷனில் இருக்குங்க. எங்கேயுமே ஆயில் கேஜெல்லாம் இல்லாமல் நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 அட்மாஸ்பியரில் இங்கே கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஈச்சர் 5660 டிராக்டருங்க. நல்ல வெயிட் அதிகமான லோடுகளை எளிமையாக இழுத்து செல்றதுக்கு இந்த டிராக்டர் வந்து பயன்படுத்த முடியுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா பன்ரொட்டி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஈச்சர் 5660 டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 2,30,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. 2013 மாடலுங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. 50 HP power கொண்ட இன்ஜினில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஈச்சர் 5660 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். சொந்த பணி செய்கிறவங்களும் சரி, வாடகை பணி செய்கிறவங்களும் சரி, மிக தெளிவான சூட்டபிளான வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஈச்சர் 5660 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.